வணக்கம். அவள் தினமும் அவனை நண்பன் என்றுதான் அழைப்பாள். ஆனா அவன் பெயர் வந்தாலே அவள் குரலில் ஏதோ மெதுவாக மாறியது. அவன் சிரிக்கும்போது அவள் இதயம் ஏன் துடித்தது? அவள் வேறொரு பெண்ணிடம் பேசினால் அவனுக்கு ஏன் பொறாமை? இது சாதாரண நட்பா, இல்லை சொல்ல மறந்த வைத்த காதலா? ஒரு மழை நாள், ஒரு ரோஜா மலர், ஒரு மெசேஜ். அந்த மூன்று நொடிகள் அவர்களின் வாழ்க்கையை முழுவதும் மாற்றப் போகிறது. அவர் சாதாரண நண்பரா, இல்லை ரகசிய காதலர்களா? வாங்க அந்த ஸ்டோரியை பார்ப்போம். அவர் சாதாரண நண்பரா இல்லை ரகசிய காதலனா? கல்லூரியின் முதல் நாள். ஆதி முதல் பெஞ்சில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தான். புத்தகத்தை திறந்து வைத்தாலும் அவன் கண்கள் கதவையே பார்த்து கொண்டிருந்தது. அப்போதுதான் சசி உள்ளே வந்தாள். இளஞ்சிவப்பு சுடிதார், கூந்தலில் மல்லிகைப்பூ, சிரிக்கும்போது கன்னத்தில் சிறிய குழி. ஆதி கையில் இருந்த பேனா கீழே விழுந்தது. இது உங்களுடையதா? சசி எடுத்து கொடுத்தாள். அந்த ஒரு நொடியில் ஆதியின் மனதில் ஏதோ ஒரு மாற்றம். நட்பா, இல்லை வேறெதுவா? நாட்கள் கடந்து சென்றது. நூலகத்தில் அவளுக்கு இருக்கை வைத்து கொடுப்பான். கேன்டீனில் அவள் டீ குடிக்கும்போது பணத்தை அவன் கட்டிவிடுவான். மாலை வந்தால் பஸ் ஸ்டாப்பில் அவள் வரும் வரை காத்திருப்பான். சசி எல்லோரிடமும் சொல்வாள், ஆதி ரொம்ப நல்ல நண்பன், அவன் மாதிரி நண்பன் கிடைக்கவே முடியாது. நண்பன் என்ற அந்த வார்த்தையே ஆதி ஆதிக்கும் மகிழ்ச்சியும் வலியும். ஒரு மழை நாள். ஒரு நாள் கல்லூரி முடிந்ததும் கனமழை. சசியிடம் குடை இல்லை. ஆதி குடையை திறந்து வாங்க சேர்ந்து போகலாம் என்றான். இருவரும் மிக அருகில் நடந்து சென்றனர். மழைத்துளிகள் குடைகளின் மீது விழும் சத்தம் அவர்களின் இதய துடிப்பை விட மே மெதுவாகத்தான் இருந்தது. அப்போது சசி கேட்டாள், ஆதி, உனக்கு யாராவது ஸ்பெஷலா இருக்காங்களா? அவன் திகைத்து நின்றான். இல்லை. சசி சிரித்தாள். அந்த சிரிப்பில் ஒரு நிம்மதி இருந்தது. திருப்பம். கலாச்சார நிகழ்ச்சிகளுக்கான பயிற்சி. ஒரு மூத்த மாணவன் சசியிடம் ரோஜா கொடுத்து, நான் உன்னை காதலிக்கிறேன் என்றான். ஆதி தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் உள்ளம் எரிந்தது. அந்த இரவு சசி மெசேஜ் அனுப்பினாள். ஆதி, ஒருத்தர் எனக்கு லவ் சொன்னாங்க, என்ன செய்யணும்? அதில் பதில் எழுதி கொண்டே அளித்தான். இறுதியில், உங்களுக்கு சந்தோஷம் இருந்தா ஏற்றுக்கொள்ளுங்க. சசி உடனே, எனக்கு தெரியல, நான் வேற யாரையோ நினைக்கிறேன் போல. ஆதி இதயம் துடித்தது. யார்? சில நொடிகள் அமைதி. ஆதி, அது நீங்கள்தான். உண்மை வெளிப்பாடு. அவன் கண்களில் நீர். நீ என்னை நண்பன் மாதிரி தான் நினைக்கிறேன்னு நினைச்சேன். சசி மெதுவாக, நண்பன் என்றதும் ஏன் பயம்? காதல் என்றால் நீ தூரமாகி போய்விடுவாய் என்கிற பயம். மழை பெய்த அந்த இடத்திலே மீண்டும் சந்தித்தனர். சசி அவன் கைகளை பிடித்தது. நீங்க என் நண்பனும் என் காதலனும். ஆதி சிரித்தான்.
அப்படின்னா நான் ரகசிய காதலனா? சசி சிரித்தாள். இல்லை, என் வாழ்க்கையை திறந்த அத்தியாயம். உணர்வு. சில காதல் சத்தமாக வராது. அது நட்பாக ஆரம்பிக்கும். கவனிப்பாக வளர்கிறது. பயத்தில் மறைகிறது. தைரியத்தில் வெளிப்படுகிறது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.